சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியை சேர்ந்தவங்க தான் பிரேமலதா. இவங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு திருமணமாகி தற்போது இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. கணவனை பிரிந்து தான் தற்போது வசித்து வராங்க. இவங்க தன்னுடைய தோழியின் திருமணத்திற்கு சேலத்தில் இருக்கக்கூடிய அரூர் பகுதிக்கு போயிருக்காங்க. அப்போ அவருடைய தோழியின் நண்பரான அரூர் பகுதியை சேர்ந்த சத்ரியன் என்பவர் தான் வந்து இவரை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சத்ரியன் சத்ரியனுடைய ஃபோன் நம்பர் வந்து பிரேமலதாவுக்கும் பிரேமலதாவுடைய ஃபோன் நம்பர் சத்ரியனுக்கும் கிடைச்சிருக்கு. இவர் தான் பிக்கப் பண்ண வராரு, இவரை நீ காண்டாக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தோழி வந்து பிரேமலதாவுக்கு சத்ரியனோட ஃபோன் நம்பரை கொடுத்துருக்காங்க. அதே போல் என்னுடைய தோழியை போய் பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சத்ரியன் கிட்ட பிரேமலதாவுடைய ஃபோன் நம்பரையும் அவருடைய தோழி வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து இவங்க வந்து பிக்கப் பண்ணி திருமணத்துக்கு அழைத்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஃபோனில் பேசிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமானது நாளடைவில் வந்து தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு சத்திரியன் வந்து நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பிரேமலதாவை வந்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. திருமணம் செஞ்சு கோவையிலே வந்து தங்கியிருக்காரு. இப்படி சேலத்தில் எனக்கு வந்து கோவையில் வந்து ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து அவர் வந்து தன்னுடைய வீ பெற்றோர்கிட்ட சொல்லிட்டு அவர் கோவையில் போய் வந்து பிரேமலதாவோட வந்து குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக வந்து குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காரு. அப்போ பிரேமலதா கிட்ட வந்து நான் என்னுடைய வீட்டில் வந்து எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கோவைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதால் பிரேமலதாவும் வந்து அவ்வப்போது வந்து அவங்களுக்கு வந்து பண உதவியும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து தன்னுடைய சம்பள பணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா கிட்ட இருந்து வாங்கி தன்னுடைய குடும்பத்தாருக்கு வந்து சத்திரியன் வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சத்திரியன் வந்து தன்னுடைய தம்பிக்கு வந்து திருமணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காரு. ஒரு மாதத்துக்கு பிறகு தான் வந்து திரும்பவும் வந்து பிரேமலதாவை சந்திக்கவே போயிருக்காரு. இதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தகராறும் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய இந்த தகாத உறவு வந்து அவருடைய சத்திரியனுடைய பெற்றோருக்கும் தெரிய வந்திருக்கு. அவங்க வந்து கடுமையான வந்து பிரேமலதா வீட்டுக்கு வந்து அவங்கள வந்து கண்டிச்சிருக்காங்க. இப்படி திருமணமாகாத என்னுடைய பெண்ணை வந்து நீ வளைச்சு போட்டுட்ட, என்னுடைய பணனுடைய மகனுடைய வாழ்க்கையை நீ வந்து கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து தகாத வார்த்தைகளை திட்டியிருக்காங்க. இதனால் அவமானம் அடைந்த பிரேமலதா வந்து விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. போலீசாரும் தற்போது வழக்கு பதிவு செய்து இது தொடர்பாக வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் எந்த விதமான விசாரணைக்கும் வந்து சத்திரியன் வந்து ஆஜராகலை. இதனால் வந்து கோவையிலிருந்து கிளம்பி வந்த பிரேமலதா சத்திரியன் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்துக்கு வந்து சத்திரியன் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் புகார் அளிச்சிருக்காங்க. அங்கேயும் வந்து காவல் நிலையத்துக்கு வந்து சத்திரியனையும் அவருடைய குடும்பத்தாரையும் அழைச்சிருக்காங்க. அப்பவும் அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக வரல. இதனால் ஆத்திரமடைந்த பிரேமலதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேராக சத்திரியனுடைய வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்து அவரும் பிரேமலதாவும் சத்திரியனும் நெருங்கி இருக்கும் இருக்க இருக்கும்போது எடுத்த கொண்ட புகைப்படங்கள், திருமணம் செய்யும் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்னு தன்னுடைய கையில் இருந்த அத்தனை ஃபோட்டோவையும் வீட்டு வாசலில் செதற விட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை பார்த்த அக்கம் பக்கத்தின் எல்லாருமே வந்து அங்கே கூடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க அங்கே பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. இப்படி ஃபோட்டோக்களை சிதற விட்டு வீட்டின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஏற்பட்டதால் அங்கே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கே பகுதிக்கு வந்த காவல்துறையினர் நாங்கள் விசாரிக்கிறோமா, விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து தர்ணா போராட்டத்திலேருந்து கைவிட வச்சிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து சத்திரனுடைய அப்பா வந்து ஒரு பிடிஓ. அவர் நான் வந்து அரசு அதிகாரி, நான் ஒரு பிடிஓ, எப்படி வந்து இது பண்ணிடுற, நீ வந்து என்னை மீறி எதுவும் பண்ணிட முடியுமா, நீ வந்து திருமணமான ஒரு பெண், ரெண்டு குழந்தைகள் வச்சிருக்க ஒரு பெண், திருமணமாகாத என் பையனை நீ மயக்கிருக்க, உன் மேலே தான் நான் வந்து கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் இந்த பிரேமலதா மீது வந்து கேஸ் கொடுத்துருக்காரு. இப்போ இது தொடர்பாக விசாரணை வந்து தற்போது நடந்துட்டு வருது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.